இளம்பெண்ணை கடத்திச் சென்று கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்த மூன்று இளைஞர்களை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். ஆந்திரா மாநிலம் பாபட்லா மாவட்டம் ஈபுருபாலத்தை சேர்ந்தவர்தான் சுசரிதா, வயது இருபத்தி ஒன்று. இவர் இன்டர்ன்ஷிப் படித்து முடித்துவிட்டு வீட்டில் தையல் தொழில் செய்து வந்துள்ளார். நேற்று முன்தினம் அதிகாலை இயற்கை உபாதை கழிக்க வெளியே சென்றுள்ளார். ஆனால் நீண்ட நேரமாகியும் வீட்டுக்கு திரும்ப வரவில்லை. இதனால் அவரது பெற்றோர்கள் பல்வேறு இடங்களில் அவரை தேடினார்கள். அப்போது அங்குள்ள பெண்கள் மேல்நிலை பள்ளியின் சுவரை ஒட்டிய முட்புதரில் சுசரிதா அலங்கோலமான நிலையில் சடலமாக கிடந்தார். மூக்கில் இருந்து ரத்தம் வடிந்திருந்தது. உடல் முழுவதும் பலத்த காயமும் காணப்பட்டது. இது குறித்து தகவலறிந்த போலீசார் சடலத்தை கைப்பற்றி விசாரித்தனர். அதில் சுசரிதா கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டதும் தெரியவந்தது. இது குறித்து தகவல் அறிந்த முதல்வரான சந்திரபாபு நாயுடு உடனடியாக உள்துறை அமைச்சரான அனிதாவை சம்பவ இடத்திற்கு செல்ல உத்தரவிட்டார். அதன் பேரில் சென்ற உள்துறை அமைச்சரான சுசரிதா சடலத்தை பார்வையிட்டு குடும்பத்தினருக்கு ஆறுதலும் கூறினார். பின்னர் அவர் சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதியளித்தார். மேலும் முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் இந்த வழக்கை எஸ்பி தலைமையிலான ஐந்து தனிப்படைகள் அமைத்து விசாரணை செய்யப்பட்டு வருவதாகவும் சுசரிதா குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் எனவும் நிருபர்களிடம் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து போலீசார் தீவிரமான விசாரணையை தொடங்கினார்கள். இதில் அதே கிராமத்தை சேர்ந்த தேவகொண்டா விஜய், தேவகொண்டா காந்த் மற்றும் அவரது கூட்டாளியான கரங்கி மகேஷ் ஆகியோர் இந்த கொடூர செயலில் ஈடுபட்டது தெரியவந்தது. தலைமறைவாக இருந்த இவர்களை தேடி வந்த போலீசார் நேற்று அவர்களை கைதும் செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் விஜய், காந்த், கரங்கி மகேஷ் ஆகிய மூன்று பேரும் சம்பவம் நடந்த இடத்தில் கஞ்சா போதையில் இருந்துள்ளனர். அப்போது அந்த வழியாக சென்ற சுசரிதாவை கடத்திச் சென்று கூட்டு பாலியல் பலாத்காரமும் செய்துள்ளனர். பின்னர் கொலை செய்து முட்புதரில் வீசிவிட்டு சென்றதும் தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கைதான மூன்று பேரையும் போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர். கஞ்சா போதையில் மூன்று இளைஞர்கள் சேர்ந்து இளம்பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.